இதுக்கு தான் இந்த வீட்டு கணேசன் இப்படி வம்பிழுக்கிறாங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா அப்படிலாம் வம்பிழுக்கவே கூடாது. ஏன்னா ரொம்ப ஒரு வயசில் மூத்தவங்க, அது அப்படியா இருந்தாலும் இப்படிலாம் ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட்டாக வம்பிழுக்கவே கூடாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப பாவம். அண்ட் அந்த ஒரு ஃபுல் டீட்டெயிலே தெரிஞ்சுக்கிறவங்கன்னா நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரோமோ 6 ப்ரோமோ வரைக்கும் நம்ம போட்டாச்சு. அண்ட் இது வந்துட்டு 7வது ப்ரோமோ. அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் என்னன்னா நம்ம ராமரை வம்பிழுக்கிறக்காண்டி ராமருக்கும் பிரியங்காக்கும் ஏதோ ஒன்று நடந்துருக்குது. இவங்களை வச்சு எதுக்கு கூப்பிட்டு அசிங்கப்படுத்தணும்? ஏன் அசிங்கப்படுத்தணும்? அண்ட் அதே மாதிரி தான் என்னன்னா நம்ம ராமரை வம்பிழுக்கிறக்காண்டி நம்ம பிரியங்கா டேபிளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கணேசன் வருவார். வீட்டுக்கு கணேசன் வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு வந்தால் தேங்காய் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரியங்கா சொல்லுவாங்க. பிரியங்கா ஊட்டி விடுவாங்க. சொல்லப்போனால் இந்த ஊட்டி விடுறதை பார்த்துட்டு நம்ம ராமர் வந்துட்டு கோவப்பட்டு கிளம்புவார். ஐயோ அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு கிளம்புவார். கிளம்பும்போது நம்ம பிரியங்கா உடனே கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டு விடுங்க, இதுக்கெல்லாம் விடுங்க, நான் கீழே கிடந்த தேங்காவை தான் எடுத்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு கணேசன் ரொம்ப ஒரு அசிங்கப்படுத்திடுவாங்க. ஏன்னா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது. ஏன்னா ராமருக்காண்டி இவங்க வந்துட்டு ராமரை கடுப்பேற்றணுங்கிறக்காண்டி நம்ம வீட்டுக்கு கணேசன் ஊட்டி விடுவாங்க. ஊட்டி விடுற தேங்காய் வந்து கீழே கிடந்த தேங்காவா, இது கோச்சிக்கிட்டு போவாரா நம்ம ராமர். இதுக்கு வந்துட்டு பிரியங்கா சொல்லுவாங்கன்னா அது கீழே கிடந்த தேங்காய்ங்க, அதனால தான் நான் ஊட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த நம்ம தலைமை ஒரு பிட்டை போடுவாரு. என்னன்னா தேங்காய் சாப்பிட்டோன்னா எனக்கு கையெல்லாம் அப்படியே இழுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு ராமர் வந்துட்டு இது நீங்கள் போயிட்டு டாக்டர் தான் பார்க்கணும், இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இது குக்கிங் பண்ணுற இடம், நீங்கள் போயிட்டு டாக்டரை போய் பாருங்க, டாக்டர் வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே தான் வருவாருன்னு நினைக்கிறேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ராமர் வந்துட்டு நம்ம கலாய்ச்சி விட்றப்பல. நம்ம தலைவன் விடிவி என்னதான் பண்ணாலும் ஒரு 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 மரியாதை மட்டு மரியாதை இல்லையா? ஏயா சொல்லுங்கய்யா, மட்டு மரியாதை இல்லையா? நானும் எவ்வளோ இடத்துல பார்த்துட்டேன், எவ்வளோ எபிசோடு பார்த்துட்டேன், இதுலேயும் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்களே. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ஈக்குவலாக ரெண்டு பேருமே எல்லாருமே பேசியிருப்பாங்க. அந்த பேசும்போது நம்ம ராமர்கிட்ட வந்துட்டு நம்ம வீட்டு கணேசன் போய் சொல்லுவார். என்னன்னா நீ வந்துட்டு நம்ம ஒரு பொண்ணுக்காண்டி எதுக்கு அடிச்சுக்கணும், நம்ம பொண்ணுக்காண்டிலாம் நம்ம அடிச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்பாங்க. இதே பக்கத்தில் இருந்த நம்ம பிரியங்கா எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க போல இருக்கு, அதனால நம்ம அவங்கள பிரிச்சு விட்டுறணும், அவங்க ஒரு சண்டை போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராமர்கிட்ட வந்துட்டு நம்ம பிரியங்கா வந்துட்டு இவர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, காப்பாத்துங்க, என்ன இவர்கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ராமர்கிட்ட சொல்லுவார். ராமர் உடனே பொங்கிடுவார். ஏன்னா ராமர் வந்துட்டு அவர் ஆள் இல்லை, பிரியங்காவோட ஆளு, அதனால ராமர் வந்துட்டு பொங்கிடுவாரு. ஏன்னா பொங்கலோ பொங்கல் மாதிரி பொங்கிடுவாங்க. அண்ட் அதுக்கு வந்துட்டு நம்ம ராமர்கிட்ட வந்துட்டு ராமர் வந்துட்டு கேட்பாரு, எதுக்குங்க அவரு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏய் போடா நீ ஓரத்தில் அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்ல நம்ம பிரியங்கா வந்துட்டு நம்ம ராமர்கிட்ட சொல்லி இவர் கேட்கவும் நம்ம வீட்டுக்கு வந்து டென்ஷன் ஆயிட்டு போடாங்க அப்படின்னு தள்ளி விட்டு கீழே விழுந்துருவாப்ல நம்ம ராமர். அதோட நம்ம ராமர்கிட்ட நம்ம வீட்டுக்கு கணேசன் இனிமே வச்சுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. டப்புன்னு ஒரு அடி போட்டு ஓரத்தில் போடா அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுருவாப்ல. பாவம் அவங்க போய் டேபிளில் முட்டிக்குவாங்க. இனிமேல் யாரும் வச்சுக்க மாட்டாங்க, இனிமேல் வில்லத்தனம் நம்ம வீட்டுக்கு கணேசனோட வில்லத்தனம் வெளியில வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்துருச்சு. இனிமே எங்க தலைவனை தூக்க ஒண்ணுமே பண்ண முடியாதா, அசிச்சிக்கவே முடியாதா, அசிச்சிக்கவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னோம். நம்ம நெக்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு ஒன் பை ஒன்னா அப்டேட் பண்ண போறேன். அண்ட் அதையும் செக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.